வணக்கம், welcome to Life Natural G T V. நான் healer and astrologer Saravanan from Bhavani. நம்ம சேனலில் தொடர்ச்சியாக மருத்துவம், ஜோதிடம், பரிகார கோயில்கள்ங்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ஜோதிட குறிப்பு. இது கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் அடங்கிய வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஜோதிடம் அப்படிங்கிறப்போ வந்து நீங்கள் ஒரு ஜோதிடரை அணுகி தான் வந்து சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிற நிலையை மாற்றி உங்களுக்கே சிம்பிளாக உங்களோட ஜாதக புக்கை எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ராசி கட்டத்தை மட்டும் பார்த்தீங்கனாலே வந்து நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அதுக்கான பதிலை வந்து நீங்களே கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவில் ரொம்ப எளிமையான சில ஜோதிட குறிப்புகள் தான் இப்போ நம்ம சொல்லி கொடுத்துட்டே வந்துட்டுருக்கோம். ஸோ இதனால் வந்து நிறைய பேர் வந்து அவங்களோட ஜோதிட ஆர்வமும் அதிகமாகுது. ப்ளஸ் அவங்களே வந்து அவங்க ஜாதகத்தை பார்த்து நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முக்கியமான குறிப்பு என்னென்னா, பூர்வீகத்தில் நான் இருக்கலாமா கூடாதா? ஒரு ஜோதிட போய் கேட்டால் பூர்வீகத்தில் நீங்கள் இருக்கலாங்க, பூர்வீகம் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு ஒரு ஜோசியரை போய் கேட்டோம் அப்படின்னா வந்து நீங்கள் பூர்வீகம் உங்களுக்கு ஒத்தே வராதுங்க, நீங்கள் இருக்கவே கூடாது, நீங்கள் பூர்வீகத்தை விட்டு முதல்ல வெளியே வாங்க, பூர்வீகத்தில் உள்ள சொத்தெல்லாம் விற்றுட்டு வெளியே வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரே குழப்பமாக இருக்குது. எத்தனை ஜோதிடர் கேட்டாலும் நிறைய முரண்பாடுகளான ஒரு தகவல்கள் வருது. எல்லா ஜோசியரும் ஒரே மாதிரியான ஒரு பலனை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் குழப்பத்தில் தான் இருக்கேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கான பதில் தான் அந்த வீடியோ. இந்த பூர்வீகத்தில் நீங்கள் இருக்கலாமா கூடாதா அப்படிங்கிறத வந்து நீங்களே உங்கள் ஜாதகத்தில் உள்ள ராசி கட்டத்தை பார்த்து கண்டுபிடிச்சிக்கலாங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க, நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கா இல்லையான்னு பாருங்கள். இதை வச்சு நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கலாமா கூடாதா, பூர்வீக சொத்து உங்களுக்கு இருக்கலாமா கூடாதாங்கிற விஷயத்த நீங்களே டிசைட் பண்ணிடலாம். எப்படி? முதல்ல ஜாதகத்தை எடுத்து வச்சிங்க, ரைட். இப்போ இந்த பூர்வீகத்தை பற்றி பேசக்கூடியது ரெண்டு விஷயங்கள். எப்போதுமே நீங்கள் ஒரு பலன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கிரகம், ஒன்பது கிரகமும் ஒரு ஒரு விஷயங்களை சொல்லும். அதுமாதிரி இந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கட்டம் இருக்கும். இந்த பன்னெண்டு கட்டமே ஒரு ஒரு விஷயத்த சொல்லும். இதை ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்துட்டிங்கன்னா அழகான ஒரு பலன் வந்து குழப்பம் இல்லாமல் தெளிவாக எடுத்துடலாம். ரைட். இப்போ கிரகத்துக்கு வருவோம். இப்போ பூர்வீகத்தை சொல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது சனீஸ்வரர். இவர் சில இடங்கள்ல இருக்கக்கூடாது, சில நிலைகளில் இருக்கக்கூடாது. எப்படி இருக்கக்கூடாது? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், சனி வக்ரமாவோ, சனி பரிவர்த்தனையாவோ, சனி விளிம்புலையோ இருக்கக்கூடாது. விளிம்புனா என்னன்னா ஒரு கட்டத்தில் வந்து முப்பது டிகிரி இருக்கும். இதில் முதல் ரெண்டு டிகிரிலையோ கடைசி ரெண்டு டிகிரிலையோ வந்து சனீஸ்வரர் இருக்கக்கூடாது. இது ஒரு மூணு பாயிண்ட். வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பு, இந்த மூணில் சனீஸ்வரர் இருக்கக்கூடாது. அப்புறம் சில ராசிகளில் சனீஸ்வரர் இருக்கக்கூடாது. என்னென்ன ராசி அப்படின்னா மகரம், கும்பம், கடகம், சிம்மம், இந்த நாலு ராசிகளில் சனீஸ்வரர் இருக்கக்கூடாது.
இன்னொரு விஷயம் என்னென்னா, சனீஸ்வரருக்கும் ராகு கேதுக்கும் தொடர்பு கூடாது. எப்படி தொடர்பு அப்படின்னா, சனீஸ்வரர் உள்ள ராசியிலேயே வந்து ராகு இருக்கிறது, இல்லை சனீஸ்வரர் உள்ள ராசியிலேருந்து என்னன்னீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது இதில் வந்து ராகு கேதுக்கள் இருக்கக்கூடாது. இப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பூர்வீகம் சிறப்பில்லை. இது வந்து கிரகப்படி சொல்கிற விஷயம். ரைட்டு, இதை பார்த்தாச்சு. இதுபடி எனக்கு இல்லை, சனீஸ்வரர் நல்லா தான் இருக்கார், வக்ரமாகவும் இல்லை, பரிவர்த்தனையாகவும் இல்லை, விளிம்புலையும் இல்லை, கடகம் சிம்மம் மகரம் கும்பம் இங்கேயும் இல்லை, நல்லா தான் இருக்கார். வெரி குட், நீங்கள் பூர்வீகத்தில் இருக்கலாம். First point over. ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வருவோம். இந்த பூர்வீகத்தை சொல்லக்கூடியது வந்து அஞ்சாம் பாவகம். இந்த பாவகம்னா என்ன அப்படின்னா, உங்கள் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் லேண்ட் போட்டிருப்பாங்க, அதான் லக்னம் பேர். அதிலிருந்து எண்ணுங்க. எண்ணும் பொழுது அஞ்சாவது கட்டத்தில் ராகு கேது இருக்கக்கூடாது. லேண்ட் போட்டிருக்கோம், அதை வந்து ஒன்றுன்னு வச்சுங்க. அதிலிருந்து எண்ணிங்க அப்படின்னா அஞ்சாவது கட்டத்தில் ராகு கேது இருக்கக்கூடாது இல்லையா? அஞ்சாவது கட்டத்துலேருந்து என்னன்னீங்க அப்படின்னா அஞ்சு ஏழு ஒன்பதாவது கட்டத்தில் ராகு கேது இருக்கக்கூடாது. இப்படி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பூர்வீகம் பாதிக்கப்படவில்லை, ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த சொத்து, அந்த வீடு, சொத்து, நிலம் எல்லாமே பல தலைமுறைகளுக்கு வரும். இல்லை எனக்கு சனி வக்ரமாக இருக்குது, சனி பரிவர்த்தனையாக இருக்குது, சனி விளிம்பில் இருக்குது, சனீஸ்வரர் வந்து வந்து கடகம், கும்பம், சிம்மம், மகரம் இதிலெல்லாம் இருக்கார். ப்ளஸ் வந்து சனீஸ்வரருக்கும் ராகு கேதுக்கும் தொடர்பு இருக்குது. இல்லை அஞ்சாவது பாவகத்தில் எனக்கு வந்து ராகு கேது இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பூர்வீகம் சிறப்பில்லை. பூர்வீகத்தை விட்டு நீங்கள் வெளியே வந்தால் மட்டும்தான் முன்னேற முடியும். பூர்வீகத்தில் நீங்கள் தொடர்ந்து இருக்கும் பொழுது உங்களுடைய சொத்துகள் வந்து படிப்படிப்படியாக வந்து குறைஞ்சிக்கிட்டே வருங்க. சொத்தை விற்று பொழைக்க வேண்டிய ஒரு சூழல் வந்துடும். வேலையாகட்டும், குடும்ப உறவுகளாகட்டும், முன்னேற்றமாகட்டும் எதுவுமே இருக்காது. ஸோ பூர்வீகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும்னா சனீஸ்வரோட நிலை வந்து நல்லா இருக்கணும். அஞ்சாம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்டம் க்ளீனாக இருக்கணும். ஸோ சனீஸ்வரர் வந்து வக்ரம், பரிவர்த்தனை, விளிம்பில் இருக்கக்கூடாது. சனீஸ்வரர் வந்து கடகம், சிம்மம், மகரம், கும்பத்தில் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா பூர்வீகம் பிரச்சனைன்னு அர்த்தம். அதே போல் சனீஸ்வரருக்கு ராகு கேது கனெக்ஷன் இருக்கக்கூடாது. அஞ்சாம் பாவகம் ராகு கேதுவால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. இதெல்லாம் இல்லைன்னா பூர்வீகம் சிறப்பு. இப்படி இருந்துச்சுன்னா பூர்வீகம் சிறப்பு இல்லை, நீங்கள் அதை விட்டு மூவ் ஆகிறது தான் நல்லது. ஸோ இதுதான் நீங்கள் பூர்வீகத்தை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கிளியரான பதில். இந்த வீடியோ ஒரு ஒன் ஆர் டூ டைம்ஸ் நீங்கள் வந்து கன்டினியூஸாக பார்க்கும்பொழுது, உங்கள் ராசி கட்டத்தை வச்சு பார்க்கும்பொழுது நீங்களே புரிஞ்சிக்க முடியும். இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.